காளையா காளையா
thiruvadanai மேலதெரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பூக்குழி உற்சவ விழாவை முன்னிட்டு இளைஞர்களால் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் thiruvadanai அருகே மேலத்தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உற்சவ விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வரும் நிலையில் மேலத்திரு இளைஞர்களால் இன்று வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாடுகளும் மாடுபிடி வீரர்களும் வந்து கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த போட்டியை காண சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர்.
வேண்டுகோள் ஒன்னு அபவசரம் இல்ல, அது இன்றைய கிழமையிலே என்றால் நாளை கடைசி இரண்டே நிமிடம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. நகர மங்கலத்தை சேர்ந்த ஏ ஆர் கே
மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தொண்டி ஐஎம்கே நண்பர்களும்.
மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊர்குலத்தான் வெட்டி முன்னேறுகிற சிவாவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் அல்ல வந்து கொண்டு
வீரர்களை தங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். தம்பி சப்சிடி என்ன இருக்கு, ஒரு ஆள் இறங்கிடலாம்.
முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு அப்ப எந்திரிச்சுக்கிறங்க, உட்காரக்கூடாது, எந்திரிச்சுக்கிறங்க. ஒரே நோக்கத்தோடு மதுரை விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் thiruvadanai ஏ எம் எஸ் அமைதி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாநிலத்துக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் புதிய எஸ் கே கண்ணன் கொப்பன் பாண்டியர் உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டில் முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாநிலத்துக்கு பரிசு தொகையாக விழா கமிட்டி சார்பாக ஒன்றில் இரண்டில் பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் பாண்டி கோயிலை சேர்ந்த சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவைகளுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பொறுத்து பாண்டி அவர்களது அதிகார காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? தம்பி பத்து பேர் இது தம்பி யார் தம்பி சத்தம்
என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அரண்மனை சிறையில்
பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
பாத்துப்பா, பாத்துப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா.
காளையா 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 வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
thiruvadanai ஒன்றியத்தைச் சேர்ந்த மேலத்தர் இளைஞர்
மொத்தம் சிறப்பு பரிசு சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு பெறுவதற்கு காலையா காலையா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூருக்கு விருது சேர்க்கிறவா?
வடமாடு வடமாடு வடவர கல்வி மையங்களாளர் குழு சார்பாக திருச்சி மாவட்டம் இரண்டல்ல எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா குழுவின் சார்பாக
குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி
கேட்டுக்கொள்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அனுமானித்துக் கொண்டிருக்கிற
என்ற தனியை சிறப்பை பெற்றார் thiruvadanai ஒன்றியத்தைச் சேர்ந்த மேலத்தர் இளைஞர் சார்பாக முதல் மாயாண்டி செல்வது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற திருவாரூரை சேர்ந்த ஏஎம் சமைதி மறைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருவிழா வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நம்பர் நாலு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. பார்த்துப்பா, பார்த்துப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா. காலையா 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 வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்டிருப்பாங்க. பதினேழு நிமிடங்களிலே வெற்றி வாங்கி.